விஸ்வகர்மா. ஜெய் ஜெய் விஸ்வகர்மா.
தொழிலாளர்கள் தினத்தை முன்னிட்டு கோவை பெரியநாயக்கன்பாளையம் அங்காளம்மன் கோவில் வளாகத்தில் தமிழ்நாடு பாண்டிச்சேரி விஸ்வகர்மா சமூக மக்கள் கூட்டமைப்பு, ஸ்ரீ விஸ்வகர்மா அங்காளம்மன் சமூக நல அறக்கட்டளை, ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி ஆலயம் இணைந்து ஐந்தொழிலாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் தேசிய பொதுச் செயலாளர் நிலவேம்பு சித்தர் ஸ்ரீல ஸ்ரீ சண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அமைப்பு கொடியேற்றி ஆலோசனைக் கூட்டத்தை துவக்கி வைத்தார். ஆலோசனைக் கூட்டத்திற்கு மாநில செயலாளர் ரிக் ரவி, வடக்கு மாவட்ட தலைவர் மணி, கோவை மாவட்ட தலைவர் சிவமணி, மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் தலைமை வகித்தனர். இதுகுறித்து ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தெரிவிக்கையில், விஸ்வகர்மா சமுதாய மக்கள் ஐந்தொழிலாளர்கள் தொழில் மற்றும் மொழிகளை கடந்து ஒன்றிணைய வேண்டும் என்று அரசியலில் அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக கடந்த 7 ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த அமைப்பு துவங்கப்பட்டது. ஆலோசனைக் கூட்டத்தில் 5 தொழிலாளர்களுக்கு ஐந்தொழில் நலவாரியம் அமைக்க தமிழக அரசை வலியுறுத்துதல், அரசு வேலையில் 3.5% இடஒதுக்கீடு, கூட்டுறவு வங்கியில் விஸ்வகர்மா சமுதாய மக்களுக்கு மட்டும் தங்க நகை பரிசோதகர் அரசு வேலை, விஸ்வகர்மா சமுதாய பெண்கள் பெயரில் இலவச வீட்டுமனை பட்டா, ஐந்தொழில் பட்டறைகளுக்கு இலவச மின்சாரம், வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விஸ்வகர்மா சமுதாய மக்கள் 5 நபர்களுக்கு சட்டமன்ற உறுப்பினர் பதவி வேண்டும், தமிழக அரசின் ஆளுமைக்குள்ள அனைத்து திருக்கோவிலிலும் மரத்தேர் மற்றும் உலோக சிற்பங்கள் மற்றும் ஆலய பணிகளுக்கு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த நபர்களுக்கு ஆலய பராமரிப்பு அரசு பணி தர வேண்டும், தற்போது ஏற்பட்டுள்ள பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கும் தொழில் குழப்பங்களுக்கும் தீர்வு அரசியல் அதிகாரத்தில் நம்மவர் இருக்க வேண்டும் உள்ளிட்ட முக்கிய அம்ச தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதாக விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் தெரிவித்தார். இந்நிகழ்வில் டி. முருகேஷ் மாநில துணைத் தலைவர், சேலம் நாமக்கல் மண்டல பொறுப்பாளர் எஸ். எம். கமலஹாசன் மாநில துணைத் தலைவர், கே. ஏழுமலை மாநில அமைப்பு செயலாளர் திண்டிவனம், ஜி. முத்துக்குமார் அவர்கள் மாநில அமைப்பு செயலாளர் தேனி, சுதாகர் மாநில அமைப்பு செயலாளர் கொடைக்கானல், சக்திவேல் மாநில அமைப்பு செயலாளர் திண்டுக்கல், வரதராஜன் மாநில அமைப்பு செயலாளர் கோவை, நாச்சிமுத்து மாநில அமைப்பு செயலாளர் கோவை, எஸ். ராதாராஜன் மாநில மகளிரணி செயலாளர் கோவை, ஆர். ஸ்ரீ பிரகாஷ் அவர்கள் மாநில இளைஞரணி செயலாளர், வேலுமணி கிழக்கு மாவட்ட செயலாளர் சேலம், பி. பாண்டி கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவை, இ. பாலமுருகன் விஸ்வ பில்டர்ஸ் தேனி மாவட்டம் தலைவர், தங்கவேல் கிழக்கு மாவட்ட செயலாளர் கரூர், டாக்டர் ரமேஷ் செய்தி மக்கள் தொடர்பு துறை செயலாளர் கோவை, விஸ்வநாதன் மாநகர செயலாளர் கோவை, சவுந்தரராஜன் கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர், மண்டல பொறுப்பாளர் சண்முகநாதன், மதுரை மாவட்ட செயலாளர் IS மணி, மாவட்ட பொறுப்பாளர் IS Srinivasan, தங்க நகை பிரிவு மாவட்ட செயலாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் என். முருகேசன் செயற்குழு உறுப்பினர், கோவை அங்காளம்மன் திருக்கோயில் பொருளாளர் இ. டி. செல்வராஜ், மாவட்ட உதவி செயலாளர் Kovai G. Doctor M. N. Senthilkumar PhD, P. R. Manikandan Kovai மண்டல அமைப்பாளர் ஏ. சுப்பிரமணியன், எஸ். ஏ. கனகராஜ் அங்காளம்மன் திருக்கோவில் செயலாளர், எஸ். கே. ரங்கராஜன் மோகன் சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர், மோகன்குமார் தெற்கு மாவட்ட தலைவர், குழந்தைவேலு தெற்கு மாவட்ட பொறுப்பாளர், நந்தகோபால் மாவட்ட துணைத் தலைவர், செல்வம் தெற்கு மாவட்ட துணை செயலாளர், செல்வராஜ் மலுமிச்சம்பட்டி ஒன்றிய தலைவர், தாண்டவன் ஒன்றியம் செயலாளர், குட்டன் துணைத் தலைவர், மோகன்ராஜ் கவுரவ தலைவர், பரமசிவம் மயிலேறிபாளையம் தலைவர், கனகராஜ் செட்டிபாளையம் தலைவர், அன்னலட்சுமி மகளிரணி மாவட்ட இணை செயலாளர், பிரேமலதா வீரமணி மகளிரணி மாவட்ட இணை செயலாளர், வீரமணி மாவட்ட இளைஞரணி செயலாளர் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.